إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சூரத்துல் மாஊன் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு 5 குணநலன்களை சொல்லி காமித்து, இந்த 5 குணநலன்களில் ஐந்தும் இருந்தாலும் சரி, அல்லது இந்த ஐந்தில் ஒன்று இருந்தாலும் சரி, அவர் மறுமையை பொய்ப்பிக்கக்கூடியவர் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறார். அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், நபியே, மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டு அந்த 5 விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த 5 விஷயங்களில் 3 விஷயங்கள் சம்பந்தமாக கடந்த குதுபாக்களிலே உங்களுக்கு நாம் சொல்லி காமித்திருக்கிறோம். ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அவன்தான் அனாதைகளை விரட்டக்கூடியவன் என்பது பற்றிய விளக்கத்தையும், வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவளிப்பதின் மீது தூண்டுவதும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகிற அந்த வசனத்திற்குரிய விளக்கத்தையும், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், எவர்கள் தங்களது தொழுகையில் பொடுபோக்காக இருக்கிறார்களோ அத்தகைய தொழுகையாளிகளுக்கு கேடு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய அந்த பொடுபோக்காளர்கள் என்று சொன்னால் யார் என்பது பற்றிய விளக்கத்தையும் கடந்த குத்துபாக்களிலே உங்களுக்கு நாம் சொல்லி காமித்திருக்கிறோம். அடுத்ததாக நாலாவது தன்மையாக அல்லாஹ் குறிப்பிடுவது அல்லதீனஹும் யுராஊன், இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் எந்த நற்காரியங்களை செய்தாலும் அதை பிறருக்காக செய்வார்கள், அல்லாஹ்வுக்காக செய்ய மாட்டாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக செய்ய மாட்டார்கள். மக்களிடமிருந்து புகழ் நமக்கு கிடைக்க வேண்டும், மக்கள் நம்மை பெரியாரா நினைக்கணும், மக்கள் நம்மை அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான மனிதராக நினைக்கணும், அவர் மார்க்கத்தில் மிக பற்றுதல் உள்ளவர் என்பதாக நினைக்க வேண்டும் என்கிற இந்த நோக்கத்தோடு நற்செயல்களை புரியக்கூடியவர்களாக இருப்பார்களே, இவர்களும் மறுமையை பொய்ப்பிக்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயம் என்ன? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நம்புவது. அப்ப வணக்கங்கள், எந்த வணக்கங்கள் செய்தாலும் அது யாருக்காக செய்யப்படணும் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக செய்யப்பட வேண்டும். நான் தொழுதாலும் சரி, நோன்பு வைத்தாலும் சரி, நான் தர்மங்கள் செய்தாலும் சரி, ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, ஹஜ் செய்தாலும் சரி, உம்ரா செய்தாலும் சரி, என்ன சின்ன காரியம் முதற்கொண்டு பெரிய காரியங்கள் வரைக்கும் எந்த காரியங்களை நான் செய்தாலும், நற்செயல்களை செய்தாலும் அதை நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், அவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக செய்கிறேன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணுங்கிறதுக்காக நான் செய்கிறேன், நாளை மறுமையில அல்லாஹ் அவனுடைய நல்லடியார்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக நான் செய்கிறேன் என்கிற இந்த நோக்கத்திற்காக நல்லமல் செய்யக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். இதை விட்டுவிட்டு மக்கள் நம்மை புகழ வேண்டும், மக்கள்கிட்ட நமக்கு என்ன செய்யணும், பெரிய பெயர் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையை பொய்ப்பிக்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடிக்கடி நாம் கேள்விப்படுகின்ற சம்பவம் தான். நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று மனிதர்களுக்கு முதல் முதலாக தீர்ப்பு வழங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த அதுல ஒரு மனிதர் ரஜுலுன் உஸ்துஷிகித ஃபீ சபீலில்லாஹ், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதானவர். வரஜுலுன் அல்லமஹுல்லாஹுத்தீன, இன்னொரு மனிதர் அல்லாஹ் அவருக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். எத்லூனல் குர்ஆன், அவர் குர்ஆனை ஓதக்கூடியவராகவும் குர்ஆனை தானும் கற்று பிறர் கற்றுக் கொடுக்கக்கூடியவராகவும் இருந்திருக்கக்கூடிய மனிதர். மூன்றாவது ரஜுலுன் ஆதாஹுல்லாஹு மின் சுன்ஃபில் அன்ஆம் மின் சுன்ஃபில் நிஅமா, உலகத்தில் செல்வங்களில் என்னென்ன வகைகள்லாம் இருக்கிறதோ அத்தனை வகைகளையும் கொடுக்கப்பட்டவர், ஒரு பெரிய பணக்காரர். அப்ப இந்த மூன்று பேர்கள் தான் விசாரிக்கப்படுவார்கள். மூன்று பேர்களுக்கு அர்ரஃபஹா லஹும், அந்த மூன்று பேர்களுக்குமே எடுத்து சொல்லப்படும். அல்லாஹ் அவர்களுக்கு என்ன நியமம் செய்திருக்கிறான் என்பது அவர்களுக்கு விவரித்து சொல்லப்படும். உனக்கு அல்லாஹ் உலகத்துல இதெல்லாம் கொடுத்திருந்தானா, இதெல்லாம் அல்லாஹ் உனக்கு தந்திருந்தானா இல்லையா அப்படின்ன உடனே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆமா, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்தான், அல்லாஹ் எனக்கு இந்த நியமத்தை எல்லாம் கொடுத்திருந்தான் என்பதாக ஒத்துக்கொள்வார்கள். உடனே அல்லாஹ் கேட்பான், மாலா தஃஅல் பிஹாதா, இதை கொண்டு நீ என்ன பண்ணேன்னு கேட்பாங்க. உனக்கு அல்லாஹ் நியமத்து கொடுத்திருக்கான்ல, இதை வச்சு நீ என்ன பண்ண என்று கேட்ட உடனே அந்த மனிதர் சொல்வார், யா அல்லாஹ் உகாத்திலு ஃபீக், உனக்காக நான் போர் செய்தேன், உனக்காக நான் கொல்லப்பட்டேன் என்று சொல்வார். அல்லாஹ் சொல்லுவான், கதப்த, நீ பொய்யுரைக்கிறாய் என்று சொல்லுவான். ஏனென்று சொன்னால், நீ மக்கள் உன்னை பெரிய ஜரி என்பதாக, பெரிய வீரன் என்பதாக சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ போர் செய்தாய். கது கீழ, அது சொல்லப்பட்டு விட்டது உலகத்திலே, உன்னை பெருசா எல்லாம் புகழ்ந்துட்டாங்க, இங்க கிடைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதே போன்று உன்னை மக்கள் பெரிய மார்க்க அறிஞர் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாய், உன்னை மக்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, இங்க மறுமையில் உனக்கு கிடைப்பதற்கு ஒன்றும் இல்லை. அதே போன்று உன்னை பெரிய தர்மகர்த்தா என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ செலவு செய்தாய், அல்லாஹ்வுடைய பாதையில நீ கொடுத்த, அது உலகத்தில் சொல்லப்பட்டு விட்டது, இங்கே கிடைப்பதற்கு ஒன்றும் இல்லை. உமிரபிஹிம் சொன்னாங்க, ஏவப்படும். எவ்வாறு அப்படின்னு சொன்னால், முகம் குப்பர இழுத்து சென்று நரகத்தில் இவர்களை தள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க. அப்ப நல்லது செய்து நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை யாருக்கு ஏற்படும் என்றால், நல்லது செய்து அல்லாஹ்விடத்தில் தண்டனை பெறக்கூடியவர்களாக யார் மாறுவார்கள் என்று சொன்னால், நல்லதை செய்வார்கள், அது நாயனுக்காக அல்லாஹ்வுக்காக செய்யாம மக்களுடைய புகழுக்காக செய்யக்கூடியவர்கள் என்ன செஞ்சிருவாங்க, நரகத்துக்கு போவாங்க, அல்லாஹ்விடத்தில் தண்டனை கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வும் சொல்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துப்திலு சதகாத்திக்கும், உங்களது தர்மங்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். பில் மன்னி வல் அதா, எதை கொண்டு நீங்கள் சொல்லி காட்டுவது, குத்தி காட்டுவது, நான் தான் கொடுத்தேன் எல்லாம் என்ன புகழணும் அப்படிங்கிறதுக்காக நீ காட்டுகிறாயா இல்லையா, இதை கொண்டு உங்களுடைய தர்மத்தை நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, வீணடித்து விடாதீர்கள். வலா துமினு பில்லாஹி கமஸலி, அவனுக்கு உதாரணம் யார் மாதிரி தெரியுமா? அல்லாஹ் வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், மறுமைக்காகவோ அல்லாஹ்வுக்காகவோ செலவு செய்யாமல் மக்களுடைய புகழுக்காக செலவு செய்து தங்களுடைய தர்மத்தை வீணடித்துக் கொண்டார்களே, அவங்கள மாதிரி நீங்க ஆயிடாதீங்க. மசலுஹு கமசலி சஃப்வான், அவனுக்கு உதாரணம் ஒரு பளிங்கு கல்லு மாதிரி. அலைஹி துராப், அதன் மீது தூசி படர்ந்திருக்கிறது. அசாபஹா வாபில், கடுமையான மழை அந்த பளிங்கு கல்லின் மீது பெய்தால் ஃபதரகஹு சல்தா, இருக்க தூசி எல்லாம் போயிரும், அந்த பளிங்கு கல் விடப்பட்டு விடும், ஒண்ணுமில்லாம போயிடும். உலாயிகா யக்திரூன அலா ஷையின் மிம்மா கஸபு, இதை போன்றுதான் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நாளை மறுமையிலே தாங்கள் சம்பாதித்த நன்மையை அவர்கள் அடைந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் சொல்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். சின்ன ஒரு அமல் செய்தாலும் கூட அந்த அமல் என் உள்ளத்தில் இருக்கணும், நான் அல்லாஹ்வுக்காக செய்யணும்.
நான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக செய்கிறேன், அல்லாஹ் என்னுடைய பாவங்கள் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக நான் செய்கிறேன் என்கிற இந்த உணர்வு நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யன்துருல்லாஹி இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய உடல் உருவத்தை பார்ப்பதில்லை, உங்களுடைய பொருளை அல்லாஹ் பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும். அல்லாஹ் உங்க உள்ளத்தை பார்க்கிறான், உங்க மனசுல என்ன இருக்கு, மனதில் என்ன இருக்கிறது, இதை பார்க்கிறார். மனசுல இருக்கக்கூடிய எண்ணத்துக்கு கூட அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரஜுலுன், ஒரு மனிதர், எப்பேற்பட்ட மனிதர், ஆத்தாஹுல்லாஹுல் மால், அல்லாஹ் அவருக்கு நிறைய பொருளை கொடுத்திருக்கிறார், நிறைய பொருளை கொடுத்திருக்கிறார். அவரும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்காக நிறைய செலவு செய்கிறார், நிறைய செலவு செய்கிறார். அப்ப இவருக்கு அல்லாஹ் எவ்வளவு என்ன கொடுப்பான்? நிரப்பமாக அல்லாஹ் கொடுப்பான். மறுமையில் அல்லாஹ் சொல்லுகின்ற போது நுவஃபீஹிம் உஜூரஹும், யார் எங்களுக்காக அமல் செய்தார்களோ அதற்குறித்தான கூலியை பூரணமா கொடுப்போம், ஒரு கடுகளை கூட விட மாட்டோம். பூரணமா கொடுத்துவிட்டு வனசீதுஹும் ஃபீ, இதுலயே அவங்களுக்கு அதிகப்படுத்தியும் கொடுப்போங்கிற அல்லாஹ். இது யாருக்கு? அல்லாஹ்வுக்காக அமல் செய்யக்கூடியவர்கள். இத ஒரு ஏழை பார்க்கிறார், அவர்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா மனசுல ஒரு நினைக்கிறார், உள்ளத்தால் நினைக்கிறார், அல்லாஹ்ட்ட கேட்கிறார், யா அல்லாஹ், எனக்கும் நீ அவருக்கு மாறி எனக்கும் நீ செல்வத்தை கொடுத்தால் நானும் உனது பாதையில் அவரை போன்று உனக்காக செலவு செய்வேனே, எனக்கு அந்த பாக்கியத்தை நீ கொடுக்க கூடாதா, எனக்கு நீ குடு நாயனே என்று மனதார அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஜூருஹுமா சவா, ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் ஒரே கூலியை கொடுக்கிறான். நீ நினை, மனசார உள்ளத்துல அல்லாஹ்வுக்காக என்று நினைத்தால் அந்த நினைத்த அந்த இஹ்லாஸான எண்ணத்திற்கு நினைத்ததுக்கு கூட அல்லாஹ் கூலியை கொடுப்பான். ஆனால் நீ அமல் செய்ததற்கு பின்பாக அல்லாஹ்வுக்காக இல்லாம புகழுக்காக நீ செய்தால் அமல் செய்த பின்பு கூட அந்த நன்மை கிடைக்காது. அந்த நினைவு மாற்றியதற்காக அல்லாஹ்விடத்தில் தண்டனை கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே என்னுடைய தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றார், குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, நீங்கள் இப்படி சொல்லுங்கள், எனது தொழுகை, எனது தியாகம், எனது நோன்பு, என்னுடைய எல்லா விஷயங்களும் லில்லாஹி ரப்பி மஹ்யா வ மமாத்தி, என் வாழ்க்கை என் மரணம் அனைத்தும் யாருக்காக? லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த உலகத்தை படைத்தாளுகிற அல்லாஹ்வுக்காகத்தான் இருக்கிறது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் நம்முடைய எல்லா விஷயங்களையும் நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்கிற இந்த எண்ணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். யாரிடத்தில் இந்த சிந்தனை இல்லையோ அவர்களைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் மாஊன்ல அவர்களை அல்லாஹ் மறுமையை பொய்ப்பிக்கக்கூடியவர்கள் என்பதாக சொல்கிறார். அப்பேற்பட்ட கூட்டத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுக்காக நல்லவை செய்யக்கூடிய நல்ல மக்களோடு அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வனஃபஅனா இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் பர் ரஊஃபுர் ரஹீம்.